கண்களின் இச்சை அது இதுல தப்புகிறது அநேகமாய் அதிகமாய் யாரும் இருக்க முடியாதுங்கிற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாவத்தின் தொடக்கமாக இந்த கண். அதனாலதான் ஒரு மனுஷனுடைய கண்கள் சுத்தமாக இருந்தால் அவன் சரீரம் முழுவதும் சுத்தமாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு மனுஷனுடைய கண்கள் சுத்தமாக இருக்குமானால், ஒரு நல்ல ஜெபிக்கிற ஒரு மனுஷன், ஒரு நல்ல தேவ மனுஷன், ஒரு நல்ல தேவனுக்காக பயன்படுகிற ஒரு தேவ மனுஷனுடைய கண்களை பிசாசு பார்க்க முடியாது. காரணம் ஏன்னா அந்த கண்களில் முழுவதும் தேவனுடைய அபிஷேகம் பிரசன்னம் நிரம்பி இருக்கும். அவங்க கண்களை பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஆனால் மாற்றாக மாறுத்தரமாக இந்த கண்களில் இச்சை நிரம்பி இருக்குமானால், நிறைய பேர் ஊழியம் செய்வாங்க, வேதம் வாசிப்பார்கள், ஆனால் கண்களின் இச்சையிலிருந்து விடுபட முடியாத நிலையிலேயே வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். விடுபட முடியாது. எப்ப பார்த்தாலும் அந்த சிந்தனையில கண்கள்ல தீமையான எண்ணங்களும் சிந்தைகளும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே எண்ணமா இருக்கும். அவங்க விரும்பணும்னு நினைச்சா கூட, அதில் விடுதலை ஆகணும்னு நினைச்சா கூட விடுதலை ஆக முடியாது. ஏன்னா அந்த விடுதலையை கொடுக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை வேணும்னா சங்கீதம் இரண்டாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்கிற வார்த்தையும் பிடித்துக் கொள்ளுங்கள்.